டெல்லியினுடைய பாஜக உறுப்பினரும் ஒரு பகுதியினுடைய கவுன்சிலருமாக இருக்கக்கூடிய ரவீந்திர சிங் நெகி தற்போது ஒரு வைரலான ஒரு மோசமான இந்திய அரசியல் அமைப்பை ஒட்டுமொத்தமாக கேலி கூத்தாக்குகிற விஷயங்களில் அவர் இப்போது வைரலாக்கி கொண்டிருக்கிறார். அதாவது இந்த கவுன்சிலரான நெகி அப்படிங்கிற நபர் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தனது வார்டுக்குட்பட்ட காய்கறி கடைகளில் சென்று வணக்கம். டெல்லியினுடைய பாஜக உறுப்பினரும் ஒரு பகுதியினுடைய கவுன்சிலருமாக இருக்கக்கூடிய ரவீந்திர சிங் நெகி தற்போது ஒரு வைரலான ஒரு மோசமான இந்திய அரசியல் அமைப்பை ஒட்டுமொத்தமாக கேலி கூத்தாக்குகிற விஷயங்களில் அவர் இப்போது வைரலாக்கி கொண்டிருக்கிறார். அதாவது இந்த கவுன்சிலரான நெகி அப்படிங்கிற நபர் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தனது வார்டுக்குட்பட்ட காய்கறி கடைகளில் சென்று அங்கிருக்கக்கூடிய காய்கறி கடை உரிமையாளர்களிடம் அவருடைய பெயர்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய பெயர்கள் ஹிந்து பெயர்களாக இருந்தால் அங்கே காவி கொடியை நாட்டுகிறார். அவருடைய பெயர்கள் இஸ்லாமிய பெயர்களாக இருந்தால் அங்கே காவி கொடியை நாட்டாமல் சென்று விடுகிறார். இது எதற்காக என்றால் மக்கள் யாரிடமிருந்து காய்கறிகள் அல்லது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறதை தெளிவுபடுத்துகிறார் நெகி. அதாவது இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று சொல்வதை விட இதே போன்ற மத வெறியர்களும் இருக்கக்கூடிய காரணத்தினால் கேலி கூத்தாக்கப்படுகிறது என்பதுதான் உண்மையான விஷயம். அதாவது காய்கறி கடைகளில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்றும் அந்த மதத்தினர் அந்தந்த மதத்தினரிடம்தான் காய்கறிகள் அல்லது தங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க வேண்டும் என்கின்ற மத வெறி பிடித்த செயலாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ரவீந்திர சிங் நெகி அப்படிங்கிறவர் இந்த முதல் முறையாக அல்ல, இதற்கு முன்னமும் மிகப்பெரிய அளவில் விவாதம் ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்களை செய்திருக்கிறார். டெல்லியில் நடந்த தேர்தலின் பொழுது மிகப்பெரிய அளவிலான மக்கள் லைனில் காத்திருந்து வாக்குகள் அளிப்பதாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே இந்த நெகி பேசியதாவது, சனாதன தர்மத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையேதான் இந்த தேர்தல் நடக்கிறது. அதனால் புர்காக்களை அணிந்து இங்கே நிற்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாருங்கள். அதே போன்று மிக விரைவில் மிகப்பெரிய லைன்களில் காத்திருந்து வாக்குகள் அளிப்பதற்காக ஓடோடி இந்து மக்களை வாருங்கள் என்று இதற்கு முன்னமும் இவர் கூறியிருந்து மிகப்பெரிய அளவில் மத வெறியை தூண்டும் அளவிற்கான பேச்சுக்களை பேசியிருக்கிறார். ஆனால் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று வரையிலும் அவர் ஒரு பகுதியினுடைய கவுன்சிலராக தொடர்கிறார் என்பதுதான் கேலிக்கூத்தான விஷயமாக இருக்கிறது. காய்கறி கடைகளிலிருந்து வீட்டு சாதன பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வரையிலும் மிகப்பெரிய அளவில் மதம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு மத வெறியரான இந்த நெகியை இதற்கு முன்னமும் இதே போன்ற விவாதமான பேச்சுக்கள் பேசியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நெகியை போன்று பல பேர் இன்னமும் சுற்றித் திரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த நாட்டில். மத வெறி பிடித்தும் மத வெறியர்களாகவும், அதாவது இந்து மக்கள் இந்து மக்களிடமிருந்து மட்டும்தான் பொருட்கள் வாங்க வேண்டும் என்றும், வேற்று மதத்தினரை கண்டிப்பாக அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்றும் இதற்கு முன்னமே இருக்கக்கூடிய பல விஷயங்களும் நடந்திருக்கின்றன. டெல்லியில் பல கடைகளை அப்புறப்படுத்தி இருக்கிறார் இந்த நெகி அப்படிங்கிற கவுன்சிலர். அதாவது பெயர்களை இந்து பெயர்களை வைத்துவிட்டு உரிமையாளனுடைய பெயர் வந்து இஸ்லாமியனுடைய பெயராக இருந்தால் கூட அதனை மாற்றி அமைப்பதற்காகவும் அதனை கேள்வி கேட்பதற்காகவும் துணிந்திருக்கிறார் இந்த நெகி. இப்படிப்பட்ட ஈனச் செயல்களை புரியக்கூடிய இவரை இன்னும் கவுன்சிலர் பதவியில் வைத்திருப்பதனுடைய அர்த்தம் என்ன என்கிறதுதான் அங்கிருக்கக்கூடிய மக்கள் அனைவருடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.